ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் தான் போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு சின்ன தேவை வருது, ரொம்ப பெருசுலாம் இல்லை, சின்ன தேவை தான். அதுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் ஒரு ஆளுக்கு அப்படின்ட்டு நாங்கள் போகிறோம். அதனால சாயங்காலமே நானும் ஸ்ரீகுட்டி என் ஹஸ்பண்ட் மூணு பேர் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு எங்கள் வீட்டு செல்ல பிராணிக்கு பாலாற்றி கொடுத்துட்டு அவனை விட்டுட்டு தான் நாங்கள் கடைக்கு போனோம். ஏன்னா மாமியார் இல்லை, அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஊருக்கு போயிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு அவங்க இல்லை. நேற்று நாள் நல்லா இருக்குது, நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொன்னாங்க. சரின்னு அதுக்காக போனோம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீகுட்டிக்கு தான் மொட்டை அடித்து காது குத்தலாம். ஏன்னா ஒரு வயசு ஆயி ஒரு வயசு முடிஞ்சிருச்சு. சரி மொட்டை அடித்து காது குத்தலான்னு ட்ரெஸ் எடுக்கலான்னு போனோம். பட்டு பாவாடை தான் பார்த்தோம். ஒரிஜினல் பட்டாக எடுத்து தைக்கலாம், ஏன்னா இது வரைக்கும் தைச்சதில்லை. அப்படி சரி தைக்கலாம் அப்படின்ட்டு போனோம். எங்களுக்கு எதுவுமே பிடிக்கல. ஏன்னா என் மாமியார் இருந்தாலும் செலெக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களும் இல்லாதனால நாங்கள் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்தோம். சரி பார்த்துட்டு எடுக்காமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஏதோ ஒன்று பிடிச்சதை நாங்கள் எடுத்துட்டோம். இடையில இந்த ஸ்ரீகுட்டி வேறங்க அங்கங்கே ஓடி ஓடி போயிடுறா. அவளை தேடி தேடி கண்டுபிடிச்சி எங்களால் எதுவுமே எடுக்க முடில. சரி ஒரு ஒரு இன்னும் ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, பார்க்க நல்லா இருந்துச்சு, அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட.
டாடா டாடா.
ம் நாங்கள் என்ன ட்ரெஸ் எடுத்தோன்றதை உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக காமிக்கிறேன். அப்படியே போகிற வழியில் ஜூஸ் கடை இருந்துச்சு. சரி நம்ம ரொம்ப தாகமாக இருக்குது, ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜூஸ் குடித்தேன். நாங்கள் எடுத்த ட்ரெஸ் வந்து இதுதான் ஸ்ரீகுட்டிக்கு எடுத்த பட்டுப்பாவாடை. கொஞ்சம் பெருசாகவே எடுத்தோம். ஏன்னா ஒரு மூணு வயசு வரைக்கும் போட்டுக்கலாம் தச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாகவே தான் எடுத்தோம். இது விலை வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா சொன்னாங்க. சரி ஒரிஜினல் பட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எடுத்துட்டோம். மொத மொதல் இதுதான் அவளுக்கு நாங்கள் அப்படி பட்டுப்பாவாடை எடுக்கிறோம். இதுக்கு நல்லா சும்மா சாதாவில் தான் எடுத்தோம். அப்படி இவ்வளோ தூரம் போயிட்டு நமக்கு ட்ரெஸ் எடுக்காமல் வருவோமா? அதனால நான் ஒரு மெட்டீரியல் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்க, அதனால் இதை நான் எடுத்துகிட்டு வந்தேன். இது ரெண்டையுமே தச்சுட்டு நான் உங்கள்கிட்ட ஒரு தடவை காமிக்கிறேன். அப்புறம் ஸ்ரீகுட்டிக்கே இன்னொரு ஒரு பாபா ஷூட் மாதிரி எடுத்தாங்க. என் ஹஸ்பண்டுக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சி, அதனால இது எடுக்கலாம், இது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னா. இது வரைக்கும் இந்த ட்ரெஸ் இவளுக்கு நாங்கள் போட்டதில்லை, இது பசங்களுக்கு தான் போடுவாங்க. சரி இருந்தாலும் இது போட்டதில்லை, போட்டு பார்க்கலாம் அப்படின்னு எடுத்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.